ஒரே நாள்லாம் மூணு தடவை முயற்சி பண்ணியிருக்காங்க என்னை கொல்றதுக்கு. நாகப்பட்டினத்தில் பிரபல ரவுடி ஒருத்தரை உள்ளே வச்சு என்னை கொண்டு போய் கொல்றது திட்டம் போட்டிருந்தாங்க. அப்படிலாம் வந்து பின்னன் காலங்களில் எனக்கு தெரியும். அது மாதிரி கலைஞரே ஒரு இதில் வந்து ஒருத்தர் சொன்னால் உங்களுக்கு அறிவு இல்லையான்னு கேட்டார். ஏன்னா கிளம்புங்கன்னு சொன்னல. ஏன்னா
என்னோட இன்டென்ஷன் வந்து ஒரு நியூஸ் டிவி ஆரம்பிக்கணும் அப்படின்றதுல.
இதே இப்போ தெரியும் எனக்கு.
அன்னைக்கு வந்து வீடே இருட்டாக இருந்துச்சு. Because ஈசல் வந்துருச்சு. அன்னைக்கு லைட்லாம் அமர்த்திட்டு உட்காந்துருந்தோம். பெரியவர் மேலே ஒரு அட்டைப்பெட்டி இருக்குது, போய் எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. அப்போ தான் அப்பா என்னை பெரியவர் தான் கூப்பிடுவாங்க. ஸோ மேலே போய் ஒரு அட்டைப்பெட்டி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதெல்லாம் பிரித்து பார்த்தா வீரப்பனோட கேசட்ஸ் அந்த டேப்.
போன ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் என் கூட ஒரு ஆயிரம் பேர் படம் எடுத்துப்பான். ஆயிரம் பேர் சொல்கிறவன் போகிறான், கூசே முனுசாமி கூசே முனுசாமி கூசே முனுசாமி. அவன் கண்ணு முன்னாடி இந்த புருஷனை தேடிட்டு போன பத்மினியை கண்ணு முன்னாடி காவலர்கள் வந்து மொலாஸ் பண்ணுறாங்க. அவன் அதை பார்க்க சகிக்காமல் தூக்கில் தூக்குவான். இப்போ எல்லாரும் கேட்குறான், எப்படி சார் இருபத்தேழு வருஷம் பாதுகாத்து வச்சிங்க? ஒன்றும் இல்லை, அங்கங்கே ஒழிச்சு வச்சோம். அஞ்சு ஃபார்மேட்டில் மாற்றிக்கிட்டேன், மாற்றி அங்கங்கே ஒழிச்சு வச்சோம். இதில் நிறைய துரோகம்லாம் இருக்குது. இன்றைக்கும் நான் வேண்டிக்கிறதை என் கூட இருக்கிற எல்லாரையும் நல்லா வைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ அந்த பொருளாதாரம்லாம் இல்லை. கேமரா வெளியே பூரா கேமரா செட் பண்ணுங்க. அந்த தெருவில், வீட்டில், அங்கே எல்லா இடத்துலையும் கேமரா செட் பண்ணும். முதல்ல வந்தால் அவங்க பெண் மாத்திரம் இருக்கிற இடத்துல அவங்க அநாகரிகமாக நடந்துக்குவான். இந்த நாலாவது எபிசோடு பார்த்துட்டு போதுங்க ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு ரஜினி சார் சொன்னார், ஐயோ என்னால் முடியல கோபால்.
Rednool presents GOAT of Journalism. Title sponsor G T Holidays, South India's number one travel brand. Powered by Namma Family Builders and Developers Private Limited, O M R Thandalam. Plot start at sixteen lakh. Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizen, Coimbatore. Co sponsor by Rubilux Paint, பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலெக்ஸ் பெயிண்ட்.
சார், உங்களுடைய மகள் பிரபாவதி அவர்களும் உங்களுடைய தம்பி மகன் ஜெயபிரசாந்த் அவர்களும் வரப்போறாங்க. முதல்ல கோசே முனுசாமி வீரப்பன்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அஹ் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுக்காக டீம் எல்லாருக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள் அண்ட் உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.
ஓகே, ஸோ அப்பாவோட veerappan ஸ்டோரி எல்லாருக்குமே தெரியும். nakkheeran சாரோடது வந்து ஒரு லாங் ஜேர்னி, நிறைய இடத்துல அதை பேசியிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். நீங்க குழந்தையா இருந்திருப்பீங்க அந்த டைம்ல. இப்போ இன்னைக்கு அதை எடுத்து ஒரு சீரீஸாக வெளியிடும் போது அந்த ஆவணங்கள்லாம் இன்னும் இருக்கா அப்படின்ற ஒரு வியப்பு உங்ககிட்ட இருந்திருக்கும்ல. அது எப்படி அப்பா இவ்வள இந்த அளவுக்கு ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காரு? மிஸ் ஆயிருக்கலாம் ஃபைல்ஸு, என்ன வேணா நடந்திருக்கலாம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
வீரப்பன்ற ஒரு நபர் வந்து எங்கள் வாழ்க்கையில் வந்து தொடர்ந்து நாங்கள் கேள்விப்பட்டுட்டே இருக்கிற ஒரு வார்த்தை. நான் சின்ன வயசுலேருந்து அப்பா காட்டுக்கு போகிறாங்க, ஒருத்தவங்களை பார்க்க போகிறாங்கன்றதுலேருந்து அப்போ எங்களுக்கு பெரிய விவரம் தெரியாத வயசு. பட் ஆனால் இந்த மாதிரி போகிறாங்க அப்படின்றம்போது அப்போ படங்கள் பார்ப்போம். அதாவது அப்பா வீரப்பனை அவரை பார்த்துட்டு வந்த பிறகு இருக்கிற படங்கள். ஆனால் பெரிய இவர் யார் என்ன அந்த புரிதல்லாம் இல்லாத வயசு. பட் ஆனால் ஒரு பேர் எப்பயுமே நம்ம காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும், veerappan. ஆனால் ஒரு பாயிண்ட் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நம்மளுக்கு தெரிய வந்துச்சு, இது வந்து ஒரு சாதாரண பயணம் இல்லை.
என்ன வயசு இருக்கும் அப்போ உங்களுக்கு?
இப்போது ஒரு பத்து.
ஓ, விவரம் தெரியும் போதே பத்து வயசு.
ஆமாம் ஆமாம்.
ம்,
இது அப்பா இப்போ இது நம்ம ஒம்பது பேரை காப்பாற்ற போகிறாங்க அந்த நேரம்ல எனக்கு ஒரு ஒம்பது ஆ தொண்ணூற்றி ஏழு, அப்போ எனக்கு ஏழு வயசு, ஏழு அப்படி அந்த டைம்லேருந்தே நம்மளுக்கு தெரியும். தெரியும்னா ஒரு விவரம் தெரியும் தானே இல்லையா? இப்போ நம்ம அப்பா எங்கேயோ போகிறாங்க, ஒரு பதட்டம் இருக்கும் இல்லையா? சாதாரண ஒரு சூழல் இருக்காதுல்ல வீட்டுக்கு.
புரியுது புரியுது.
அவங்க ஒரு பேக் ரெடி பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையானதை எடுத்து. நார்மலாக ஒரு ஊருக்கு போகிறதுக்கும் ஒரு காட்டுக்கு போகிறதுக்கும் அம்மாட்ட ஒரு பதட்டம் இருக்கும், வீட்டில் இருக்கிறவங்க எல்லார்ட்டையுமே ஒரு பதட்டம் ஒரு பயம் இருக்கும். அதெல்லாம் நம்ம கடந்து வந்துகிட்டே இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இந்த வீரப்பன்ற பேரும் எங்கள் நம்ம கூட ஒரு ட்ராவல் ஆகிட்டே இருக்கிற ஒரு பேராக இருந்துச்சு. போக போக அதோடைய சீரியஸ்னஸ் இன்னும் தெரிய ஆரம்பிக்குது நம்மளுக்கு. இது வந்து ஒரு சாதாரண பயணம் இல்லை, அப்பா உயிரை பணயம் வச்சு போகிறாங்க, நான் நம்மளுக்கு அப்பா தானே எல்லாம் அப்படின்றபோது ஒரு பயம் இருக்கும். எங்கள் அம்மாட்ட ஒரு பதட்டம் இருக்கும். இது வே நிறைய சாமி கும்பிடுவோம், அம்மா உட்காந்துட்டு நல்லபடியாக வந்துடும் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்து மேலே இது இயல்பாயிடுச்சு. சரி அப்பா காட்டுக்கு அப்பப்போ போவாங்க போல் அப்படின்ற மாதிரி நாங்களும் கொஞ்சம் பழகிக்கிட்டோம். பழகின பிறகு அப்படியே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறமேட்டு அதோடைய ஆவணங்கள் இந்த மாதிரி நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு ஆவணப்படம் எடுத்தோம், nakkheeran இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்தபோது. அந்த ஆவணப்படத்துக்காக எனக்கு அப்பாட்ட இருந்து அந்த எல்லா ஆவணங்களும் நான் பார்க்க நேர்ந்தது. வீரப்பனுடைய வீடியோஸு, அப்பா போய் பேசுனது, இது எல்லாமே. ஸோ அப்பயே பத்து வருடம் முன்னாடி பார்த்ததுனால இப்போ அது ஒரு ஆவணப்படமாக அதை எடுக்கலாம் அப்படின்றது எல்லாம் கொஞ்சம் அப்படியே ஒரு இயல்பாக அப்படியே ஒரு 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 ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்த விஷயந்தான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும்.
சார், உங்ககிட்ட ஒரு கேள்வி. லைஃபே வந்து ஒரு அட்வென்ச்சர் நிறைஞ்ச வாழ்க்கையாக தான் இருந்திருக்கு. ஃபேமிலியை விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லிட்டு போவீங்க பசங்க கிட்ட வீட்டில்?
போயிட்டு வரேன், அவ்வளோதான்.
வெறும் போயிட்டு வர மட்டும்தான்.
அவ்வளோதான். எந்த ஊருக்கு போகிறேன் அதெல்லாம் தெரியாது, எதுவும் தெரியாது.
இல்லை, ஏன்னா ஏழு வயசு பத்து வயசு அப்படின்னும் போது ரொம்ப கிட்ஸ் தான் சொல்லணும் நம்ம.
ஆமாம்,
என்ன கேட்பாங்க உங்ககிட்ட? அப்பா எங்க போறீங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கேட்கறது
எப்போ வருவீங்க அதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்களா? கேட்க மாட்டீங்களா?
எதுவும் கிடையாது.
இல்லை, அது அப்பா வந்து அவங்க துறை, பத்திரிகை துறை, இந்த பாதுகாப்புன்றது ரொம்ப கம்மின்றதை உணர்ந்தே தான் அவங்க இருந்திருக்காங்க. ஸோ அதனால் பாசத்தை வந்து பெருசாக இப்போ மற்ற அப்பாக்கள் மாதிரி வெளிப்படுத்த மாட்டாங்க. இப்போ எங்ககிட்ட எங்களை கூப்பிட்டு அந்த கொஞ்சுறதோ இல்லை வந்து
உதாரணம் சொல்லணும்னா, ஒரு மேகலான்னு ஒரு பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கையில் ஒரு பேட்டி, சார் பிரபா சுந்தர்னு ஒரு நம்ம நண்பர் தான் எடுத்தார். அந்த பேட்டி வந்திருக்குன்னு நான் என் துணைவியார்கிட்ட போய் பெருமையாக சொல்கிறேன், எப்பா மொதல் பேட்டிடா அப்படின்னு. அது வந்து தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில் வந்திருக்கும் அந்த அந்த இது. தொண்ணூத்தொன்னில் அது பார்த்துட்டு எனக்கு தெரியாது, கொடுத்துட்டு வந்துட்டேன். இரவு பூரா எங்கள் அம்மா திட்டுறாங்க, ஏய் என்னத்தடா அந்த பிள்ளைகிட்ட கொடுத்த, படித்ததுலேருந்து ஒரே அழுதுட்டு இருக்குடா, ஆ மூதேவி பிள்ளைகிட்ட எதை கொடுத்து படிக்கணும்னு ஒரு அறிவு வேணாம் அப்படின்னுச்சு எங்கள் அம்மா அப்படி சொன்னாங்க. நான் என்ன கொடுத்தேன் அப்படின்ட்டு, மேகலா, ஆமாம் மேகலா கொடுத்தேன். ஏப்பா என்னாச்சுமான்னு பேசவே இல்லை அவங்க. இல்லைப்பா அம்மா சொல்லுது ஏன் அழுதிங்க என்ன, இதை பார்த்தீங்களான்னுச்சு. ஆமாம் நான் தானே கொடுத்தேன், படிங்க. கடைசி பரவாயில்ல, நான் ஃப்ரெண்ட்லியாக அவர்கிட்ட சொன்னதை அவர் முத்தாய்ப்பாக வச்சுருப்பார். அதாவது அவர்கிட்ட என்ன சொல்லிட்டேன், எங்கள் வீட்டில் வந்து என் பிள்ளைகள் வந்து டாட்டா பை பை காட்டுற வழக்கம்லாம் கிடையாது, அது வைக்கிறதில்ல. ஏன்னேன்னு கேட்டார். என்ன தொண்ணூத்தொன்னில் இந்த அம்மா இந்த புண்ணியவதி என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலேருந்து நம்மளை எப்போ வேணாலும் போட்டுரும், அதுக்காக துடியாக துடிக்குது. இப்போ நான் பிள்ளைகளுக்கு டாட்டா பை பை இந்த அன்பு இதெல்லாம் காட்டி ஒருவேளை நம்ம இல்லாமல் போயிட்டோன்னா அது ரொம்ப ஏங்கிருங்க. அதனால் நான் அந்த டாட்டா பை பைங்கிறத எங்கள் வீட்டம்மாட்ட என்ன சொன்னேன், எப்பா இது வெள்ளைக்காரன் பழக்கம், இதெல்லாம் டாட்டா பை பைலாம் இல்லை, நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க, பிள்ளைகள்லாம் நான் வெளியே வரும்போதெல்லாம் வெளியே வரணும், அதெல்லாம் பழக்காதீங்கன்ட்டேன். நான் சொன்னது நம்ம உயிரோடு வரமாட்டோம் அப்படிங்கிறதுனால நான் அதை சொல்கிறேன். இவங்க அதை வந்து ஏன் துணை வேறு அதை நம்பிட்டாங்க, சரி வெள்ளைக்காரன் பழக்கம் அதனால் ஆத்துக்காருக்கு பிடிக்கல அப்படின்னு அதை நினச்சி இந்த மேகலா புக்கில் முத்தாய்ப்பு அண்ணன் வச்சுட்டாரு. அண்ணன் க வீட்டை விட்டு வெளியே போகும்போது பிள்ளைகளுக்கு டாட்டா பை பை காட்டக்கூடாது என்று அவர் துணைவியார்கிட்ட சொல்லிட்டாரு. ஏன்னா அது வந்து திரும்பி வருவோங்கிற உத்தரவாதம் இல்லை அவருக்கு, உயிருக்கு உத்தரவாதம் இல்லாதால் அவர் வந்து இதை பழக்கப்படுத்திட்டாரு. அதனால் அவர் வீட்டுக்கு வீட்டை விட்டு வரும்போது அவங்க பிள்ளைகள்லாம் டாட்டா பை பை காட்டாது அப்படின்னு முத்தாய்ப்பாக வச்சுட்டார். இவங்க அதை தான் ஏண்டா நம்மளை பொய் சொல்லிட்டிய, அதாவது நீ ஏன் டாட்டா பை பை காமிக்காதன்னு சொன்னதுக்கு காரணம் இது, நீ போனால் உயிரோடு வரமாட்டா வெளியே போனால். ஏன்னா எனக்கு சிறையில் வச்சே பதினோரு தடவை என்னை முயற்சி எடுத்தாங்க, காட்டில் வச்சு பத்துக்கு மேலே கொல்ற திட்டம் போட்டாங்க. ஒரே நாள்லாம் மூணு தடவை முயற்சி பண்ணியிருக்காங்க என்னை கொல்றதுக்கு. இப்போலாம் நிறைய அட்டம்ப்ட்டு, பெரிய வீரனாலாம் நான் தப்பிச்சு போகல, ஏதோ நமக்கு நேரம் நல்லா இருக்குது, நம்ம வந்து தப்பிச்சிட்டோம். இப்போ இது இதெல்லாம் அப்போ தொண்ணூத்தொன்னுலேருந்தே என்னை தொடருது. தொண்ணூத்தொன்னுலே வந்து நான் சொன்னேன்ல, தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் பத்து என்னை வந்து கொல்றதுக்கு தான் ஒரு வேன் நிறையா போலீஸு, வேன் நிறையா ஆள், ஒரு நாகப்பட்டினத்தில் பிரபல ரவுடி ஒருத்தரை உள்ளே வச்சு என்னை கொண்டு போய் கொல்றது திட்டம் போட்டிருந்தாங்க அப்படிலாம் வந்து பின்னன் காலங்களில் எனக்கு தெரியும். அது மாதிரி கலைஞரே ஒரு இதில் வந்து ஒருத்தர் சொன்னால் உங்களுக்கு அறிவு இல்லையான்னு கேட்டார். ஏன்னா கிளம்புங்கன்னு சொன்னல. ஏன்னா நான் கிளம்பிட்டேன். கிளம்பி கொஞ்சம் நேரத்தில் நூறு போலீஸ் வராங்க. அந்த போலீஸில் ஒரு ஆள் இப்போ நாலு வருஷம் முன்னாடி என்னை பார்த்தவர் எப்படியா தப்பிச்சேன்னு கேட்குறாரு. ஏன் என்ன இல்லை அன்னைக்கு எந்த அன்னைக்கு டேட்டு டைம்னு சொல்கிறாரு. ஆறு இருபதுக்கு நீங்கள் இருந்தால் ஆறு முப்பதுக்கு இல்லையே, என்கவுண்டர் பண்ண தானே வந்தோங்கிறாரு. இது கலைஞர் தெரிஞ்சு நான் தப்பிச்சிருக்கேன். இப்படி நிறைய உயிருக்கு. அப்போ பிள்ளைகளுக்கு இதை நான் சொல்லிட்ட உடனே நான் இது வந்து மேகலாவில் கடைசியில் வச்சிருப்பாருன்னு நான் பார்க்கல, அதான் விஷயம். அப்படி தெரிஞ்சு என் துணைவியார்ட்ட மறைச்சிருப்பேன். அவங்க ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கிறவங்க, படிப்பாங்க நல்லா. இது போய் தெரிஞ்சு ரொம்ப வீடு
புக்கை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க,
அது தெரிஞ்சுக்கிட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்டா,
அது வரைக்கும் தெரியாது உங்களுக்கு.
அப்பாவுடைய துறை இவ்வளோ இதுவாக இருக்குது அப்படின்றதெல்லாம் அம்மாவுக்கு வந்து பெருசாக தெரியாது இல்லையா? இந்த புக்கில் இப்போ நேர பொதுவாக கஷ்டத்தையும் வீட்டில் அவங்க அவங்க எவ்வளோ கஷ்டம் வேணால் படுவாங்க, ஆனால் எங்களை வந்து எப்பயுமே பாதுகாப்பாக பார்த்துப்பாங்க. ஸோ இப்படி ஒரு இப்படி ஒன்று இருக்குது அப்படின்றது வீட்டில் இப்போ உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்ற போது அது ரொம்ப பாதிக்கும் இல்லையா? எங்களுக்குமே நாங்கள் எதிர்பார்க்கல. நான் சின்ன பிள்ளை, அம்மாவுக்கு அது ரொம்ப பாதிச்சிருக்கும். ஒரு இதுக்காக போய் நம்ம பிள்ளைங்கள்ட்ட ஒரு டாட்டா பாய் பாய் கூட சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி இருக்கே சூழல் அப்படின்றது. ஸோ அதான் அதனால
அது ஒன்றும் நான் ஒரு அதுக்காக வருத்தம்லாம் படல. டாட்டா பை பை பிள்ளைக்கு சொல்ல முடியலையே அப்படிலாம் வருத்தப்படல. ஏன் ஒரு துறையை எடுத்துட்டோம், அந்த துறையில் ஓடிட்டுருக்கோம். இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைத்தனமாக டாட்டா பை பை இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அதான்
குடும்ப சூழல் அப்படிங்கிறத தாண்டி nakkheeran அலுவலகம் அப்படின்ட்டு வரும்போது வந்து சொல்றாங்க உங்க மகள் உங்ககிட்ட, நான் வந்து துணிச்சலா இறங்கி இந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்குள்ள வரப்போறேன், இல்லை வந்து ஆன்லைன் டிபார்ட்மெண்ட் நீங்க தான் பாத்துக்கிறீங்க எனக்கு nakkheeranல. ஸோ அப்படி வரும்போது என்ன மாதிரியான ரியாக்ஷன் இருந்துச்சு அப்பாட்ட?
நீங்கள் சொல்கிற மாதிரி துணிச்சலாலாம் நான் வந்து சொல்லலை. இது வந்து இப்போது அப்பா நம்ம கருப்பழனியப்பன் மாமா இருந்தபோது சொல்லிட்டு இருந்தார். அவர் ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் கரெக்டான நேரத்தில் வந்து டிஜிட்டல்லையும் வந்துட்டீங்கன்னு வந்து நீங்கள் வந்து நல்லா அதை பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்றது. அப்பா சொன்னாங்க இல்லையா, அரசியல் ஆகட்டும் எனக்கு அதில் பெரிய நாட்டம் இல்லை, சினிமா ஆகட்டும் Nakkheeran எதுவுமே எனக்கு அதிலலாம் நாட்டம் இல்லை, எங்களுடைய தொழில் nakkheeran அப்படின்றம்போது அதில் வந்து எவ்வளவு ஒரு தீர்க்கமாகவும் nakkheeran தான் எங்கள் தொழில் அப்படின்றம்போது nakkheeran வழி நடத்தும்ல, அந்த மாதிரி ஒரு சூழலாக தான் இப்போ நான் வந்து நக்கீரனுக்குள்ளே வந்ததே இருக்கட்டும். சின்ன வயசுலேயே அப்பா கூப்பிட்டு நீ தாண்டா பிரபு இப்போ nakkheeran நம்ம வந்து அடுத்ததெல்லாம் பண்ணணும் அப்படிலாம் வந்து எங்கள் யார்கிட்டையுமே சொன்னது கிடையாது.
இல்ல அப்படி கேட்கல, அப்பா எங்க போனாலுமே சொல்ல மாட்டாரு, பாய் கூட சொல்ல மாட்டாரு, போயிட்டாரு போயிடுவாரு அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அப்படி இருக்க ஒரு மனிதர் திரும்பவும் நான் நக்கீரனுக்கு வரேன் அப்படின்னு சொல்லும்போது
அதான் சொல்கிறேன், நாங்கள் எதுவும் சொல்லலை. இப்படி வந்து சொல்லியும் எங்களை வந்து நான் விஸ்காம் படிச்சுட்டு எம்எஸ் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு சிட்னிலையுமே வந்து மீடியா கோர்ஸ் தான் படித்தேன். என்னுடைய இது என்னவா இருந்துச்சுன்னா, நான் வந்து nakkheeran நியூஸ் டிவி டெலிவிஷன் ஆரம்பிக்கணும்னு எனக்கு அது அதுவுமே அப்பா சொன்ன விஷயம் கிடையாது. எனக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, நம்ம நம்ம எனக்கா தோணுது, அது அப்பாவுக்கும் நான் சொன்னதில்லை. லயோலா காலேஜ் படிக்கும்போது நான் வந்து சிஎன்ஐபிஎல் இன்டர்ன்ஷிப் பண்ணேன். அதுக்கப்புறம் புதிய தலைமுறை இன்டர்ன்ஷிப் பண்ணேன். Because என்னோட இன்டென்ஷன் வந்து ஒரு நியூஸ் டிவி ஆரம்பிக்கணும் அப்படின்றதுல.
இதுவே இப்போ தான் தெரியும் எனக்கு. இதுவே இப்போ தான் தெரியும். நியூஸ்
சொல்லியிருந்தா இந்நேரம் nakkheeran டிவி டீமோட நம்ம இன்டர்வியூ பண்ணியிருக்கலாம்.
சத்தியமாக ஆரம்பிச்சிருக்க மாட்டேன்.
ஆமாம், அது தெரியும், எனக்கு தெரிஞ்சிருச்சு ஒரு டைமில். இதெல்லாம் எல்லாத்தையும் எல்லாம் படித்து முடிச்சு, லயோலாவில் படித்து முடிச்சு இன்டர்ன்ஷிப்லாம் பண்ண பிறகு தெரிஞ்சிச்சு கண்டிப்பாக அப்பா டிவி ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் என்னுடைய இதுவாக இருந்துச்சு. இதுக்குமே இப்போ எல்லாரும் பயங்கரமாக, இப்போ நான் என் எங்கள் அப்பாவுக்கு நான், என் தங்கச்சி, என் தம்பிங்க ரெண்டு பேர் வந்து, சித்தப்பாவுக்கு ரெண்டு பசங்க, என் தம்பிங்க. இப்போ நானும் என் என்ன பயங்கரமாக பிளான் பண்ணி பார்ப்பாங்க ரெண்டு பேரையுமே. ஒருத்தவங்க மீடியா, ஒரு என் தங்கச்சி லா படிச்சிருக்கேங்க அப்படின்றது. இது எதுக்குமே எங்கள் அப்பா இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் படிக்கணும் அப்படிலாம் சொன்னதே கிடையாது. முழுக்க முழுக்க நாங்களாக தேர்வு பண்ண துறை தான், எங்களுக்கு விருப்பமாகி தேர்வு பண்ண ஒரு விஷயந்தான். அப்போது இப்போ எதுக்கு இதுனா, நாங்களாக படிக்கிறோம், நாங்களாக இந்த கோர்ஸ் சூஸ் பண்ணுறோம், நாங்களாக உள்ளே போகிறோம், படித்து முடிச்சுட்டு வெளியில் வரோம், அதுக்கப்புறமேட்டு டெலிவிஷன் ஆரம்பிக்கலான்றதுல இருந்தோம், அதுவும் இதுவாகிடுச்சு. அப்படின்றபோது ஒரு நான் சொன்னல nakkheeran வழி நடத்தும் அப்படின்ற போது எனக்கு திருமணம் ஆகுது. திருமணமான பிறகு வந்து நாங்கள் ஆஸ்திரேலியாவில் தான் செட்டில் ஆனோம். அதுக்கப்புறம் ஒரு சூழல் வருது, டிஜிட்டலுன்றது ஒன்று வந்து தேவைப்படுது அப்படின்ற பொழுது அதுவும் எனக்கா தோணுச்சு. ஒரு வேளை நம்ம வந்து அப்போ வந்து பெருசாக எடுத்து பண்ணணும் அப்படிலாம் இல்லை, நம்ம படிச்சிருக்கோம், ஏதோ ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்றம்போது இதுவும் ஈஸியாக வந்து ஓகேடா நீங்கள் சொல்லிட்டீங்க வந்து பண்ணுங்க அப்படின்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் நான் ஒரு ஆவணப்படம் எடுக்கும் பொழுது அது வந்து அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ஆவணப்படம் நிறையா பேர் பாராட்டினாங்க, எல்லாருமே கொஞ்சம் நம்ம எங்கள் nakkheeran குடும்பத்தில் எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கு இன்னொரு என்ன காரணம்னா எல்லாரோடைய புரிதலும் இருக்கணும். நான் எங்களுக்கு அப்பா வந்து ந nakkheeran ஐ பற்றி தனியாக சொன்னது கிடையாது. ஆனால் nakkheeran எங்களுக்கான ஒரு விஷயம், எங்கள் எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம். அந்த புரிதல் வந்து எங்கள் குடும்பத்தில் எல்லார்ட்டையுமே இருக்கும். ஏன்னா nakkheeran இல்லாமல் நாங்கள் இல்லை அப்படின்றது. ஸோ இந்த புரிதலோடு வளர்றோம், உழைப்பை கற்றுக் கொடுக்குறாங்க, நேர்மையை கற்றுக் கொடுக்குறாங்க, இதெல்லாம் அவங்கள பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு கட்டமாக வரும்பொழுது ஒரு டைமில் வந்து டிஜிட்டலுக்கான சூழல் வருது. வரும்போது இயற்கையாகவே ஒரு விஷயம் நடக்கும் இல்லையா? இப்போ nakkheeran நம்பி இருக்கோம், நம்ம nakkheeran மட்டும் தான் நேசிக்கிறோம் அப்படின்றபோது nakkheeran இதுக்கான வழியை விட்டுச்சு எங்களுக்கு. ஸோ அப்புறம் வந்து nakkheeran டிஜிட்டலை பார்க்க ஆரம்பிக்கும் போது அப்புறம் அப்பாட்ட சொல்லும்போது அந்த நம்பிக்கை இருந்துச்சு, ஒரு ஆவணப்படம் மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க, நான் இப்போ மகன்றதுக்காக அவங்க இந்த பொறுப்பு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லலை, முழுக்க முழுக்க நம்ம அதுக்கான புரிதல் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு தான் சொன்னாங்க. அப்போ தான்
அந்த அந்த டாக்குமெண்ட்ரி தான் nakkheeranுடைய ஒரு நீ யார்ரா, நீ என்ன பண்ணேன்னு யாராவது கேட்டால் அந்த டாக்குமெண்ட்டை காமிச்சா போதும். ரெண்டாயிரத்தி பதிமூணில் எடுத்தது Nakkheeran டுவெண்ட்டி ஃபைவ். அது அப்டேட் வரைக்கும் அப்டேட்டாக இருக்கும். அவ்வளவு, அதாவது நீங்கள் இவ்வளவு சாதிச்சிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி அது பண்ணியிருப்பாங்க. அப்போ அதுக்கு இவங்க எவ்வளோ அதை படிச்சிருக்கணும், உழைச்சிருக்கணும். அந்த டீமு, என் தம்பி இந்த ஜெயாஸ்மி தான் இருக்கார், அவரும் கூட இருந்தார். இவங்க இது எனக்கு பண்ணோன்னே அதை ரிலீஸ் பண்ணது சந்துருன்னு ஜஸ்டிஸ், அவர் தான் ரிலீஸ் பண்ணார். வாங்கிக்கிட்டது யாருன்னா நல்லகண்ண ஐயா, அக்கா தமிழிசை அக்கா வந்தது, ஜவஹர்னு வந்தாங்க, நிறைய பெரிய பெரிய ஆளுமையெல்லாம் வந்தாங்க. நான் அதை திரையில் பார்த்து முதல்ல எந்திரிச்சு கை தட்டினேன். ஏன்னா எல்லா தரப்பும் வந்துருச்சு, எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபினிஷிங்கில் ஒரு விஷயம் ம மக வாய்ஸ் தான் வந்து யாரான்னு கேட்டேன், நான் தான் பண்ணேன், மிரட்டிருச்சு. அந்த ஃபினிஷிங்கில் ஒரு சைக்கிளில் போகும், ட்ராவல் ஆகும். அந்த பின்னாடி பின்னாடி இவங்க தான் பேசியிருப்பாங்க. அப்போது இன்றைக்கும் அது வந்து அதை நெஞ்ச நிமித்துற மாதிரி ஒரு டாக்குமெண்ட். அதை பார்த்த உடனே சரி, சரியான சரியான ஆள் சரியாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. நான் இதுக்கு பின்னாடி நான் எதுவுமே சொல்லல, ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், இப்போ யார் மனசும் கோணாமல் பார்த்துங்க. யார் மனசுனா Nakkheeran குடும்பத்தில் இருக்கிற யார் மனசும் கோணாமல் மாத்திரம் பார்த்துங்க, அதான் மெயின் அப்படின்னு சொன்னேன். அதை மாத்திரம் மையப்படுத்தி பேசிட்டாங்க.
அதை அவங்க கரெக்டாக பூர்த்தி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அது பெரிய விஷயம்.
சார் நீங்க சொல்லுங்க, தொடர்ந்து ஒரு ஜேர்னி ஒன்று போய்கிட்டு இருக்கு கோபால் சாரோடது. அப்பப்போ வீட்டுக்கு போவீங்க, திடீர்னு பார்த்தா எங்கடா அவரை காணோம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ எப்படி இருக்கும் உங்களுடைய ரியாக்ஷன்?
அந்த டைம் ஞாபகம் இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக இந்த டாக்குமெண்ட்ரி எடுக்கிறப்ப ஜீல வந்தது. ஸோ அன்னைக்கு வந்து வீடே இருட்டாக இருந்துச்சு. Because ஈசல் வந்துருச்சு. அன்னைக்கு லைட்லாம் அமர்த்திட்டு உட்காந்துருந்தோம். பெரியவர் மேலே ஒரு அட்டைப்பெட்டி இருக்குது, போய் எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. அப்போ தான் அப்பா என்னை பெரியவர் தான் கூப்பிடுவாங்க. ஸோ மேலே போய் ஒரு அட்டைப்பெட்டி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதெல்லாம் பிரித்து பார்த்தா வீரப்பனோட கேசட்ஸ், அந்த டேப். இத்தனை வருஷம் கழித்து ஜி ஃபைவ்ல அக்கா எடுக்க போகிறேன்னு சொன்னப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இத்தனை வருஷம் உழைப்பு அந்த டாக்குமெண்ட்ரியில் தெரியும்.
பிள்ளை எடுத்துருச்சு, வீரப்பனை நம்ம கொடுத்துட்டோம். நல்லா எனக்கு நல்லா அந்த மேக்கிங்கு இதெல்லாம் பார்த்துட்டு இத்தனைக்கும் சவுண்ட்லாம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அது வெளியே வந்த பிறகுமா போன ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் என் கூட ஒரு ஆயிரம் பேர் படம் எடுத்திருப்பாங்க. ஆயிரம் பேர் சொல்கிறோம் பூரா கூசே முனுசாமி, கூசே முனுசாமி, கூசே முனுசாமி. நான் எங்கள் ஆஃபீஸிலேருந்து எங்கள் நாங்கள் எங்களுடைய கடையில் இருக்குது, அங்கேருந்து எடுத்தால் பக்கத்துக்காரன் எவனாவது வ வருத்தப்படுவான், ஏடா இதே வேலையாக இருக்காங்க அப்படின்னு. ஒவ்வொரு கடையாக போவேன், துரத்திக்கிட்டே வருவாங்க. இந்த ரீச் இருக்குல்ல, அது வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு ஒரு மொழியில் சொல்லுவீங்க டூ கே கிட்ஸ் அப்படிங்கிற அந்த மொழி, அந்த டூ கே கிட்ஸுக்குள்ளே போயிடுச்சு உள்ளே. அடே அப்பா. அப்போ இதுதான் நான் ஏன் சொத்து சொத்துன்னு சொன்னேன்னா, இப்போ என் தம்பிகள் ரெண்டு பேர் என் கூட பயணம் வந்தவங்க பேசினாங்க.
எல்லாருமே ஒரு வழியோடு தான் வாழ்கிறோம். எல்லாருமே. நான் வந்து nakkheeran ஆரம்பிச்சோமா, ஆரம்பித்து கொடுத்த விலை எக்கச்சக்கம். ஒன்றும் இப்பயும் நான் பொருளாதார வீழ்ச்சியில் தான் உட்காந்துருப்பேன். ஆனால் இந்த விலைக்கு ஒரு ஒரு விலை இருக்குது, நம்ம கொடுத்த விலைக்கு ஒரு விலை இருக்குங்கிறத இப்போ என் மகன் இந்த டீம் எடுத்த அந்த இது இருக்குல்ல, அதுதான். அப்போ அந்த சொத்தை இப்போ எல்லோரும் கேட்குறான், எப்படி சார் இருபத்தேழு வருஷம் பாதுகாத்து வச்சிங்க? ஒன்றும் இல்லை, அங்கங்கே ஒழிச்சு வச்சோம். அது என்ன குளிர் சாதனை அந்த அறையிலையா கொண்டு போய் வச்சோம்? ஏய் இது நல்லா இருக்கணும்டா, குளிர் சாதனமாக வைக்கணும் அப்படிலாம் இல்லை. அஞ்சு ஃபார்மேட்டில் மாற்றிக்கிட்டேன், மாற்றி அங்கங்கே ஒழிச்சு வச்சோம். இதில் நிறைய துரோகம்லாம் இருக்குது. துரோகம் இதெல்லாம் மீறி என் மகன் வந்து கேட்குறாங்க, இல்லைப்பா பண்ணணும். அப்படியாடா veerappan முதல்ல படிச்சிங்க? படித்தேன்ப்பா. அப்போ என் தம்பிகள் ரெண்டு பேரும் வசந்தும் ஜெய் வந்தாங்க. இப்போ அது பண்ணணும்ப்பா. ஆ சரி பண்ணுங்க, எப்படி பண்ண போகிறீங்க பார்த்துங்க. ஆனால் சொல்லும்போது சொன்னேன், இது நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு என்னடா சொத்து சேர்த்து வச்சேன், நான் ஒன்றும் பெரிய சொத்துக்காரெல்லாம் கிடையாது. இன்றைக்கும் வந்து இன்றைக்கும் நான் வேண்டிக்கிறதை என் கூட இருக்கிற எல்லாரையும் நல்லா வைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ அந்த பொருளாதாரம்லாம் இல்லை. ஆனால் இந்த சொத்து இருக்குல்ல, இது இவ்வளோ பெரிய சொத்தாக இருக்கும் அப்படின்னு படம் வந்த பிறகு தான் தெரியுது. நான் ஒரு சொத்தாக வச்சுருந்தேன். தம்பி பையன் அன்னைக்கு இருட்டு, எங்கள் வீட்டில் என் துணைவியார்ட்ட போய் கேளுங்க, என்னப்பா எப்படி இந்த புகழ், ஏங்க வீட்டில் இருக்க ஈசியில் போகிறதுக்கு வேறு வீடை மாற்றி சொல்லுங்கம்பாங்க. ஈசல் ஏன் வருது? கரையாக வந்தால் வருது. நீங்கள் உட்காந்துட்டு போய் இருக்கோங்க. என் சின்ன மகன், எப்பா ஈசல் வந்துச்சுப்பா அப்படிம்பாங்க. ஈசல் வந்துட்டாலே கரையாக இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு வரைக்கும் அந்த அவஸ்தைங்க.
பழைய டேப்பை கரையான் கிட்ட இருந்து காப்பாத்துறதே பெரிய வேலையா இருந்திருக்கும் போல.
ஐயய்ய, அது அதை காப்பாற்றி அதை காப்பாற்றி கொண்டு வந்தோம். நானும் அது நாய்கையில் கிடக்கிற தேங்காய் மாதிரி தான் உருட்டிக்கிட்டே வச்சுருந்தேன். யாரும் கொடுக்கல. அதை காப்பாற்றுறதுக்கு இதில் அதான் சொன்னேன், எத்தனை துரோகம். இதை கைப்பற்றுறதுக்கு அவ்வளோ பேர் கூட அந்யோன்யமாக நம்ம கூடயே ஒரே ஒரே வீட்டில் ஒரு சின்ன குடிசையில் நாங்கள் ஆள் ஏழு எட்டு பேர் உள்ளே தங்கியிருந்த ஒருத்தனே நமக்கு எதிரியாக போகிறான். அப்போ இதிலேருந்து சுட்டு வேற போகிறான். உடனே அவனுக்கு இப்போ என் மகன் ரெண்டாவது மகன் சொன்னாங்கல்ல, அவங்க தான் அந்த வழக்கெடுத்து நடத்துகிறாங்க. நாலு வகையாக போட்டு அவன் அப்படியே ஓரமாக அப்படியே அடித்து தூக்கி போட்டுருக்காங்க போட்டாங்க. இப்போ இவ்வளவும் பாதுகாத்து வச்சதை இன்னைக்கு ஒரு உலகமே மெச்சுற அளவுக்கு கொண்டு வந்து வச்சதுங்கிறது இருக்குல்ல, அதுதான் சொத்து.
இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க டூ கே கிட்ஸ் வந்து கூசே முனுசாமியை சீரியஸா பார்த்துட்டு வந்து நிறைய பேர் செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க.
ரொம்ப சீரியஸாக பார்க்குறாங்க.
நிஜமா இப்ப இங்க டூ கே கிட்ஸ் வந்து அவங்க ஜென்ரேஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி பாத்துக்கிட்டாங்க. இப்ப நாங்கெல்லாம் எப்படி வளர்ந்தோம்னா அட்டை படத்தை தான் பார்த்து வளர்ந்தோம்.
நீங்கள் த்ரீ கே என்னது டூ கே இது?
நைன்டிஸ் கிட்ட தாங்க.
நைன்டிஸ்க்கு
Nineties.
Nineties kid two K தான், டூ கே தான்.
நாங்க வந்து Nakkheeranோட லே அவுட் அந்த அட்டைப்படத்தை பார்த்து அதுல இருக்க அந்த தலைப்பு,
அப்போ நான் வந்து ஃபைவ் கே
ஃபிஃப்டிஸ்.
ஃபிஃப்டிஸ் கே சொல்லுங்கள்.
நாங்க வளர்ந்த விதம் வந்து Nakkheeranல இருக்கக்கூடிய அந்த அட்டைப்படம், அதுல இருக்கக்கூடிய அந்த ரொம்ப காட்டமான ஒரு தலைப்பு, அதுல இருக்க அந்த நகைச்சுவை சித்திரம், இதை பத்தி தான் நாங்க பார்த்து பார்த்து வளர்ந்தோம், படிச்சு வளர்ந்தோம். குறிப்பா இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கனவு. அதுவும் Nakkheeranல வேலை செய்யணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கனவாகவும் இருக்கு. ஆனா பெண்கள் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்ல இன்ட்ரெஸ்டிங்கா இன்ட்ரெஸ்டடா இருக்கும்போது Nakkheeranல அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்களே, எதனால சார் இது?
பெண்களுக்கு வாய்ப்பு ஒரே பெண்ணு, ரெண்டு பெண், பிரபாவதி சாருமதி, பிரபாவதி சாருமதி. வந்து நம்ம பெண்களை வஞ்சிக்கிறோம் இல்லை பெண்களுக்கு எதிராக இருக்கோம் அப்படிலாம் கிடையாது.
இல்ல இல்ல அப்படி கேட்கல, பொதுவான ஒரு கேள்வி.
இல்லை இல்லை அப்படி இல்லை. நீங்கள் சொல்கிறதுக்கு பதில் சொல்கிறேன். எங்களுடைய வாழ்க்கை நான் சொன்னேன்ல, அதாவது ஓடிக்கிட்டே இருக்கும். இது எப்போ எந்த நேரம் எங்கே ஓடணும்னு தெரியாது. என் பையங்களே என்னுடைய இப்போ என் கூட செயலான ஒரே காரணத்தினால என் தம்பிகள் விட அத்தனை முறை ரைடு. இப்போ அவர் அவர் சொல்லிட்டாரு, அவங்க துணைவியார் கர்ப்பத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறதே தடைப்பட்டு போச்சு. அப்படின்னா பார்த்துங்களேன், இது அவங்க கடன் தொடர்ந்து வாரம் வரணுங்க, மிஸ் ஆயிடாதீங்கன்னு டாக்டர் அட்வைஸில் போயிட்டுருக்காங்க. இந்த இது வருது, அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இதுக்கு இதை ஒரு கனவோடு இருந்ததுலாம் காணாமல் போச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அது அதுக்கப்புறம்னா இன்னும் ஒரு வருஷம் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வருஷம் கழித்து அப்புறம் தான் வந்தது. அதே மாதிரி இவர் சுப்புங்கிறவர், இவர் தலைமறைவு, ஆனால் வீடு ரைடா ரைடு நடந்துட்டு இருக்குங்கிறாங்க. ரைடு வரப்போகுதுன்னு சொன்ன உடனே என்ன பண்ண, அந்த ஒரு தம்பி ஆத்தூர் சேகர்னு அந்த தம்பி ஒருத்தர் இருக்கார் ஆத்தூரில், அவனை கூப்பிட்டு, தம்பி அவன் ஒளிஞ்சிருக்கான், தங்கச்சி மட்டும்தான் இருக்குது, அதனால் நீ என்ன பண்ணு, கேமரா வெளியே பூரா கேமரா செட் பண்ணிட்டேன், அந்த தெருவில் வீட்டில் அங்கே எல்லா இடத்துலையும் கேமரா செட் பண்ணு. முதல்ல வந்தால் அவங்க பெண் மாத்திரம் இருக்கிற இடத்துல அவங்க அநாகரிகமாக நடந்துக்குவான், வேறு என்ன பண்ணும், அதை நம்ம உடனே கோர்ட்டுக்கு கொண்டு போகணும். புரியுதா அவங்களுக்கு? இப்போ இது இவர் தலைமறைவாக இருக்கார், ஆனால் அவர் தலைமறைவாக இருக்கிற இடத்துல அவர் கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்கணும்ல, அண்ணன் இருக்காங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு. அப்போது இந்த இதுலேயே நாங்கள் ஓடிட்டு இருந்ததுனால அலுவலகத்தில் ஒரு பெண் பிள்ளை இருக்குன்னு வச்சுங்களேன், இப்போ ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இப்போ எல்லாருமே இருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்களையும் காப்பாற்றி கொண்டு போகிறது கஷ்டம். ஏன்னா அப்போல்லாம் வந்து பாருங்கள், ஆட்டோ ஒரு செய்தி போனால் ஆட்டோ வரும், தப்ப தப்ப தப்பன்னு வந்து சவுக்கு கட்டையில் வச்சு டம்மு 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 டம்முன்னு அடிச்சு போட்டு போயிடுவாங்க. திடீர்னு இருபத்தஞ்சி பேர் வருவான் உள்ள. இருபத்தஞ்சி பேருக்கு நான் இருபத்தஞ்சி பேருனா இருபத்தஞ்சி பேரும் அங்கங்கே தேடுவான். எதை எப்படி தேடுவான்னு தெரியாது. அப்போ பெண் பிள்ளைகளை வச்சு நம்ம எப்படி பண்ணுறது அது? அதனால் நம்ம ஆரம்பத்தில் அதுக்கப்புறமா நீங்கள் இப்போ சொல்கிறீங்களே அங்கே வேலை கிடைக்கலன்னு, யாரும் வேலைக்கு வரல.
அதான் முக்கியம்.
அப்படியா?
யாரும் வேலைக்கு நக்கீரன் ஏன்னு போனவங்க தான் ஜாஸ்தி. சும்மா அவங்க சொல்லிக்குவாங்க, இப்போ உங்கள் இதில் வேலை தர மாட்டேங்கிறேன். ஏம்மா யாரும்மா வந்தான்னு கேட்டேன்.
எங்களுக்கு ரெஸ்யூம்ஸ், ஃபீமேல் கேண்டிடேட் ரெஸ்யூம்ஸ் பெருசாக வராது.
வரலையே, வந்தால வந்து யாராவது வந்து இப்போ பேச்சு கேட்பாங்க. இப்போ நீங்கள் கேட்குறீங்களே, நீங்கள் வந்து ஏதோ கேள்விப்பட்டு தான் கேட்குறீங்க.
இல்ல, நான் பெரும்பாலும் கேள்விப்பட்ட வரைக்கும் Nakkheeranல வேலை செய்யணும், எனக்கு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அப்ளை பண்ணிட்டு தானே அங்க ஃபீமேல்ஸ் எடுக்க மாட்டாங்க சாரி அப்படின்றாங்க. அதனால நான் அந்த கேள்வி கேட்டேன்.
அது யாரோ நமக்கு பிடிக்காதவன் பரப்பி விட்டுருப்பேன். அப்போல்லாம் இல்லை, பெண்களுக்காக தான் நாங்கள் nakkheeran. இப்போ பெண்களுக்கு சின்ன எங்கே ஒரு களங்கம் வந்தாலும் முதல்ல நிற்கிறவன் அவனாக தான் இருப்பான். நீங்கள் பார்த்தீங்க, எல்லாமே தொடர்ந்து அப்படி தான் அடிப்போம், அப்படி தான் கொண்டு வந்தோம்.
பொள்ளாச்சி விஷயம் வந்து பெருசாக அப்பா அப்பாவுடைய வீடியோ வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு. ஏன் பேசப்பட்டுச்சுன்ற போது நீங்கள் அவங்கள தான் மக்கள் சமூகத்தில் மக்கள் என்ன நினச்சாங்களோ அதை அதோடைய வெளிப்பாடாக தான் அப்பா அன்னைக்கு பேசியிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு பத்து இருபது சதவீதம் கோபம் இன்னும் அதிகமாகவே இருந்திருக்கும். ஏன்னா எப்பயுமே ஒரு பெண்களுக்கு நிக ஒரு ஏதோ ஒரு தப்பு நடக்குது இல்லை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவன் என்னை விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுவாங்க.
எண்பத்தி ஒம்போதுலங்க சிதம்பரம் பத்மினின்னு ஒரு கேஸ், ரொம்ப ஃபெம் ஃபெமிலியரான கேஸ். புருஷனை கடத்தி கொண்டு போயிட்டாங்க செல்லுக்கு, ஜெயிலில் வச்சுருக்காங்க உள்ள போலீஸ் ஸ்டேஷனில். கண்ணு அவன் கண்ணு முன்னாடி இந்த புருஷனை தேடிட்டு போன பத்மினியை கண்ணு முன்னாடி காவலர்கள் வந்து மொலாஸ் பண்ணுறாங்க. அவன் அதை பார்க்க சகிக்காமல் தூக்கில் தூக்குவான். இதை முதல்ல வெளியே கொண்டு வந்து நம்ம, நான் சொல்ல எண்பத்தொம்போதுலேயே. அதுக்கப்புறம் தான் இந்த சிதம்பரம் பத்மினி பேசப்பட்டது. ஆரம்பத்துலேருந்தே இப்பயும் veerappan இஷ்யூ எது, நீங்கள் எங்கள் எங்கள் டைரக்டர் நல்லா பண்ணியிருப்பாங்க அந்த டீமு. இந்த நாலாவது எபிசோடு பார்த்துட்டு போதுங்க ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு ரஜினி சார் சொன்னார், ஐயோ என்னால் முடியல கோபால், ஆஃப் பண்ணிட்டேன் அப்படிம்பார். பெண்களுக்காக தான் இந்த சித்திரவதையை வெளியே சொல்லணுங்கிறதுக்காக தான். அப்போ பெண்களுக்காக தான் nakkheeran. யாராவது கட்டுக்கதை இப்பயும் வந்து வந்தால் எடுத்துக்குவாங்கன்னா இவங்க தான் பொறுப்பு.
இப்பயே இப்போ நீங்கள் இது
இல்ல, நிச்சயமா பெண்களுக்காக nakkheeran தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத நம்மளால மறுக்க முடியாது. ரொம்ப நேரம் டைம் நாங்க எடுத்துக்கிறோம்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Rednool presents GOAT of Journalism, title sponsor G T Holidays, South India's number one travel brand, powered by Namma Family Builders and Developers Private Limited, O M R Thandalam, plot started sixteen lakh. Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizen, Coimbatore. Co sponsor by Rubilux Paint, பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலெக்ஸ் பெயிண்ட்.